ம. கரிகாலன் அவர்களின் அன்பு மகள் டாக்டர் அபி மற்றும் டாக்டர் சோமசதீஷ் ஆகியோரின் இனிய திருமண விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அனைத்து நிலை நிர்வாகிகளே, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் செயல் வீரர்களே, வீராங்கனைகளே, நண்பர் கரிகாலன் அவர்களின் உறவினர்களே, நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த இனிய திருமண விழாவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்பு நண்பர் கரிகாலன் அவர்களின் அருமை புதல்வர் நிசாந்த் அவர்களின் திருமண விழாவிலும் கலந்து கொள்கின்ற வாய்ப்பை எனக்கு இன்றைக்கு தந்தார். கடந்த 7-8 ஆண்டுகளாக அவர் ஒரு இயக்க தொண்டராக, எனது அருமை நண்பராக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எல்லோரிடமும் இனிமையாக, நட்போடு, அன்பாக பழகக்கூடிய அருமை நண்பர் கரிகாலன் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சென்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள், பிற இயக்கங்களிலே உள்ள நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் என அனைவரையுமே எல்லா பகுதிகளுக்கும் சென்று அவர்களை திருமண விழாவிலே தனது அன்பு மகள் டாக்டர் அபி அவர்களின் திருமண விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று எல்லோரையும் அவர் பத்திரிகை கொடுத்து அழைத்தார் என்பதை தாண்டி அவரது அன்புக்காகவே தமிழ்நாடு முழுவதிலிருந்தும் இங்கே இயக்க நிர்வாகிகளும் தொண்டர்களும் நண்பர்களும் இங்கே வருகை புரிந்திருக்கிறீர்கள். உண்மையிலேயே எனக்கு அது மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கின்றது. ஏதோ கல்யாண வீட்டிலே வந்து கரிகாலன் அவர்களை பாராட்டி செல்வதற்காக நான் சொல்லவில்லை. உண்மையிலேயே அவர் எல்லோரிடமும் அன்போடும் நட்போடும் மிகுந்த பாசத்தோடும் பழகக்கூடியவர். சில பேரை பார்த்தீங்கன்னா நேராக நல்லா இடிக்க இடிக்க பேசுவாங்க. ஆனால் நாம் அங்கே தள்ளி சென்ற பிறகு நம்மை பற்றி வேறு விதமாக பேசுவார்கள். ஆனால் கரிகாலன் அவர்கள் எல்லோரிடமும் எப்படி அவரது குடும்ப உறுப்பினர்களிடம் எவ்வளவு பாசமாகவும் பிரியமாகவும் இருக்கிறாரோ அதே போன்ற பிரியத்தோடும் பாசத்தோடும் எல்லோரிடமும் பழகக்கூடியவர். அவரது அண்ணன் டாக்டர் கபிலன் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலே மருத்துவ அணியிலே மாநில பொறுப்பிலே இருக்கின்றார். தம்பி குமணன் அவர்கள் நமது அபிராமம் பேரூராட்சி செயலாளராக இன்றைக்கு ஒன்றிய செயலாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். அவரது மற்றொரு சகோதரர் விதுரன் அவர்களும் ஒரு குடும்பமாகவே நமது இயக்கத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அவரது தந்தையார் அவர்கள் மிகுந்த தமிழ் பற்றும் திராவிடத்தின் மீதும் பற்று உடையவர். எப்பொழுது சென்றாலும் அந்த பகுதிக்கு நான் அபிராமம் சென்றாலோ பரமக்குடி சென்றாலோ அவரை வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் சந்தித்து வருவது உண்டு. அருமையான 4 புதல்வர்களையும் அவர் பெற்று அவர்கள் ஒற்றுமையாக அண்ணன் தம்பிகளாக அவர்கள் 4 பேரும் என்றும் இணைபிரியாத நண்பர்களாக திகழ்வது உண்மையிலேயே எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. அதுபோல நிசாந்த் அவர்கள் ஒரு பொறுப்புள்ள மகனாக தனது தொழிலையும் சரி குடும்பத்தையும் சரி கவனித்து வருவதும், டாக்டர் அபி அவர்கள் இந்த சின்ன வயதிலேயே அந்த குடும்பத்தை, அவரது தந்தையாரை கவனித்துக் கொள்கின்ற விதம், நாங்கள் எல்லாம் அபிராமம் செல்கிற பொழுது, தேவரையா குரு பூஜைக்கு செல்கிற போது அபிராமத்திலே அவர்கள் வீட்டிலே தங்கி செல்கின்ற பொழுது வந்திருக்கின்ற கழக நிர்வாகிகளை எல்லாம் அவர் விருந்தோம்பல் செய்வதும் உண்மையிலேயே இந்த காலத்திலே இப்படி படித்து ஒரே பெண்ணாக பிறந்து வளர்ந்தாலும் அவருடைய அந்த விருந்தோம்பலும் அவரது நட்பும் அவரது பழக்க வழக்கங்களும் உண்மையிலேயே எனக்கு பெருமையை தரும். டாக்டர் அபி அவர்களை திருமணம் செய்து கொள்வதற்கு டாக்டர் சோமசதீஷ் அவர்கள் உண்மையிலேயே பாக்கியம் செய்திருக்க வேண்டும். காரணம், இந்த காலகட்டத்திலே இளைய சமுதாயம் நன்கு படித்து நல்ல பதவிகளில் இருப்பவர்கள் கூட சில பேர்கள் மற்றவர்களோடு சரியாக பழகத் தெரியாமல் இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில டாக்டர் அபிநயா அவர்கள் உங்களை ஒரு தாயாக உண்மையாக உங்களை கவனித்துக் கொள்வார் என்பதை இந்த நேரத்திலே அவருக்கு உறுதியாக சொல்லி, இந்த இனிய திருமண விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி, எல்லாம் அல்ல இறைவன் இன்றைக்கு இனிய இல்லறம் கொண்டிருக்கின்ற டாக்டர் அபி மற்றும் சோமசதீஷ் அவர்களுக்கு எல்லா வளன்களையும் எல்லா நலன்களையும் அவர்களுக்கு வழங்கி அவர்கள் சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.